Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special என்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஸோ விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நாங்கள் எப்படியெல்லாம் விநாயகர் சதுர்த்தி வந்து கும்பிட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் சமைக்கிறதுமே நான் வந்து ஒரு vlog எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸுமே கூட நான் நிறைய அப்டேட் கொடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பரான ஒரு டிப்ஸ் எல்லாம் கூட நான் இதில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து எங்கள் பிள்ளையார் சாமிக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணோம், சாமி கும்பிட்றதுக்கு என்னெல்லாம் டிஷ்ஷஸ் பண்ணியிருந்தோம், இன்னிய டே வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சுன்றது தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு நான் வந்து எங்கள் வீட்டில் இப்போ தார் ரோடு போட்டதுனால கொஞ்சமாக ஸ்பேஸ்க்கு மட்டும் நாங்கள் சிமெண்ட்டை வந்து பூசி விட்டுருக்கோம். ஸோ அதுக்குள்ளர ரொம்ப குட்டியாக காம்பேக்டாக வந்து ஒரு பிள்ளையார் வந்து போட்டிருந்தேன். ரொம்பவே அழகாக வந்திருந்தது. ரொம்ப சூப்பரான கலர் கான்ட்ராஸ்ட் கலர்ஸோட நான் வந்து இந்த ரங்கோலின்னு சொல்ல முடியாது, பட் பிள்ளையார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அவுட்டர் வந்து நல்ல ஒயிட்டில் இதில் கோலம் போடுற விஷயத்தை பொறுத்த மட்டும் பெரிய கோலமாக போடுறோமா சின்ன கோலமாக போடுறோமான்றது முக்கியம் கிடையாது. பா போகக்கூடிய அத்தனை பேரையுமே பார்க்குற அளவுக்கு, பார்த்தாலே ஒரு சின்ன ஸ்மைல் வர அளவுக்கு நம்ம போடக்கூடிய கோலங்கள் வந்து அழகாக இருக்கணும். நான் ம நான் என்னை பொறுத்த வட்டிலும் குட்டியாக போட்டாலுமே அது வந்து ரொம்ப அழகாக நீட்டாக போடணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையாரோட பிள்ளையார் சாமியோட கண்ணு பார்த்திங்கன்னா ரியலாக வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறப்ப அது ரொம்ப அழகாக அதோட லுக்கு அதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். ஸோ இதுதான் நாங்கள் பண்ணோம். பார்த்திங்கன்னா ஒரு தாமரை பூவில் ஒரு லோட்டஸில் வந்து விநாயகர் சாமி வந்து உட்காந்துருக்க மாதிரி ஒரு கான்செப்டில் தான் நான் இந்த ரங்கோலி வந்து போட்டேன். ரொம்ப அழகாக வந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா கலர்ஸும் கொடுத்து கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சந்தனம் குங்குமம் வச்சு எங்கள் பிள்ளையார் சாமியை வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த பிள்ளையார் எப்படி இருக்காங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் கோலம் போட்டுட்டு இருக்கப்பவே நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போனாங்க. அதுவே நமக்கு பயங்கர சாட்டிஸ்ஃபைட்டாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வைக்க மறந்துட்டேன். பிள்ளையாருக்கு வந்து கையில் வந்து கொழுக்கட்டை வந்து ஒயிட் கலர்லேயே வந்து வச்சுட்டேன். இந்த பிள்ளையார் எப்படி இருந்தாங்கன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோலம் முடிச்சுட்டு வந்து நாங்கள் எல்லோரும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாச்சு. எல்லாருமே இன்றைக்கி தான் ஹேர் வாஷ் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் சொட்டிகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அப்படியே நான் வந்து சமையல் டிஃபனுக்கு வந்து சாப்பிட ச சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து குட்டி குட்டி போண்டாலாம் போட்டு உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் போட்டு குருமா வைக்கலான்னு சொல்லிட்டு குருமா தான் வச்சேன். பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி போண்டா செஞ்சு நம்ம குருமா வைக்கிறப்ப இது வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாயில்டாக இருந்தால் போதும். ஏன்னா நமக்கு போடுறப்ப வந்து அப்போ தான் சட்டுன்னு வந்து ஊறும். அதே மாதிரி குருமாவுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா ஊறும். பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் சாப் பண்ணி வச்சாச்சு கொழுக்கட்டைக்கு. அது மட்டும் இல்லாமல் சுண்டலுக்கு வந்து தாளித்து விட்டாச்சு. இது வந்து வடைக்கு வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சமாக வடைக்குமே ஊற வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இது கடலப்பருப்பு கடலப்பருப்பு அந்த குட்டி குட்டி போண்டா செய்யறதுக்காக இது வந்து கடலப்பருப்பு கொஞ்சமாக மா ஈவினிங்காக வடை செய்யலான்னு எடுத்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா குருமாவுமே ரெடி. மார்னிங் டிஃபன் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. ஒரு நைன் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக்குள்ளே ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் கடகடன்னு வீட்டில் ஒவ்வொரு வேலையாக பண்ணணுன்னா லேட்டாக தான் ஆகுது. அவங்க வந்து வீடு மாப் போடுறாரு, காவ்யா சிவன்யா வந்து ரெடி ஆகிட்ருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். அவங்களே குளிச்சுட்டு அவங்க ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா உளுந்த மாவு, உளுந்த வடை செய்யறதுக்காக வந்து நான் தயிர் குழம்பு கொஞ்சம் வைக்கலாம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குன்னு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தயிர் குழம்பு வந்து தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து அரிசி, அந்த பருப்பு இதெல்லாம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சி மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிடுறேன். எப்பயுமே நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிட்ற டைமில் வந்து எப்படியா இருந்தாலும் வடை செய்வோம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி தயிர் குழம்பு வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டோம்னா நமக்கு தயிர் குழம்புக்கு தயிர் குழம்பும் டேஸ்டியாக இருக்கும். அதே சேம் டைம் நம்ம வடையுமே சாமிக்கு படைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா தயிர் குழம்பு வைக்கிறப்ப எப்பயுமே வடை வந்து மினி மினி சைஸ், அதாவது மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசுக்காக போட்டோம்னா நம்ம தயிர் குழம்பு வந்து குழம்புல வந்து ஊறுறதுக்குமே வந்து நமக்கு நல்லா ஒன்றோட ஒன்று ஊறி இருக்காது. குட்டி குட்டி சைஸில் போடுறப்ப நல்லா ஊறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எடுக்கிறப்ப வந்து உடஞ்சிடும். நிறைய வாய்ப்புகள் உண்டு. பெருசு பெருசாக வடை தயிர் குழம்புக்கு வடைக்கு போட்டிங்கன்னா குட்டி குட்டியாக போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், வடை வந்து உடையாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுவுமே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாங்க வேகணும். வடையுமே வந்து ஃபுல்லாக ப்ரௌன் கலராக எடுத்து அதுக்கப்புறம் தயிர் குழம்புல போடக்கூடாது, அது ஊறுறதுக்கு லேட் ஆகும். மேலே வந்து ஒரு க்ரன்ச்சியான ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னே நம்ம எடுத்துடணும். தயிர் வந்து லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை வந்து நான் ஆட் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான ரொம்ப சுவையான டேஸ்டியான தயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ண முடியாது, சாமிக்கு படைச்சிட்டு தான் சா சாப்பிட முடியும். ஸோ வந்து வடைங்கள்லாம் இதுவுமே ஹீட்டாக இருக்கணுங்க, குழம்புமே ஹீட்டாக இருக்கணும், அதே சேம் டைம் வடையுமே ஹீட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போவே டைம் வந்து ஒரு டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு டூ ஹவர்ஸில் வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இட்லி வந்து அவிச்சாச்சு. இட்லி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. சரி இட்லி டிஃபன் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வை பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து பிளேட்ஸ் எல்லாம் கொண்டு போய் வைங்க, நான் ஒரு நிமிஷத்தில் அதை வந்துடுறேன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டைக்கு வந்து மாவு வந்து நம்ம வெல்லம் அந்த இது வந்து ரிலையன்ஸில் ஆர்கானிக் வெல்லம் சொல்லிட்டு நாங்கள் வாங்கினோம். இது வந்து கலரே இல்லைங்க, பட் ஆனால் இனிப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. நான் நினச்சேன் இது வந்து பாகு வெல்லம் இல்லை போல இருக்குது, நமக்கு வந்து ஸ்வீட்லெஸ்ஸாக இருக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்டே தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணேன். பட் சக்கரை பொங்கல் கூட செஞ்சேன், சக்கரை பொங்கலுக்குமே கூட கலர் கொடுக்கல. பட் ஆனால் உங்களுக்கு இனிப்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக நல்லா இனிப்பாக இருந்துச்சு. ஸோ எதையுமே கலரை வச்சு பார்க்கக்கூடிய பார்வையை வச்சு டிசைட் பண்ணக்கூடாதுன்றது அப்போ தான் நான் நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பெரட்டிட்டு நம்ம வந்து வானலில் விட்டு நம்ம கொஞ்சம் டைட்னஸ் பண்ணிவிட்டு மாவை தேங்காய் வந்து அதோடவே சூடோடவே போட்டு நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுட வேண்டியதான். தேங்காய் வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக சாப் பண்ணுறோமோ அவ்வளவுமே கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளம் கொழுக்கட்டை வந்து ஹார்ட் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஹா அதுக்கு ரீசன் இதுதான். ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணுறப்ப அந்த அந்த மாவுக்குள்ளார வந்து அந்த ஹோல்ஸுங்க நிறைய வர்றப்ப கொழுக்கட்டை நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஏலக்காய் பொடி மட்டும் இல்லை, ஏலக்காய் எப்பயுமே நான் ஏலக்காய் பொடி அரைக்கிறப்ப கொஞ்சமாக சுக்கு ஆட் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு நான் மிக்சியில் பவுடர் பண்ணி சுகர் ஆட் பண்ணி வச்சுப்பேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இதை நல்லா தட்டு போட்டு பிளேட் போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசியும் பருப்பும் வந்து குக்கரில் ஏற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா புசம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்கள், பூ கோத்துட்ருக்காங்க. ஸோ வந்து எப்படி அது உக்காண்டிருக்க பொசிஷனை பாருங்களேன். உட்காந்து அழகாக சூப்பராக சமத்தா வந்து வெளியே இருந்து பூ கிள்ளிட்டு வந்து கோத்துட்டு இருந்துச்சு. அவங்க டேடி வீடியோ எடுக்கிறாங்கன்ன உடனே அவளோட ரியாக்ஷனை பாருங்களேன், ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு சில் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இப்படி நம்ம பாப்பாங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கற்றுக்கிட்டு பெஸ்ட்டு இன்னும் பெஸ்ட் பெஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டாக ஆகுறாங்க அப்படின்றப்ப ரொம்ப பார்க்க ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து காவியா சிவன்யா ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை பண்ணுங்கம்மா அதுங்க பண்ணுங்கம்மா சொல்கிறப்ப அதாவது சொல்லுவாங்க, கோடு போட்டால் ரோடே போட்டுருவாங்கங்கிற மாதிரி சிவன்யா வந்து சரி பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நான் வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சிட்ருக்கேன். விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை ரொம்ப ஸ்பெஷல். நான் வந்து பிடி கொழுக்கட்டை தான் பண்ணேன், பூரண கொழுக்கட்டை பண்ணல, எனக்கு டைம் இல்லை. எப்பயுமே விநாயகர் சதுர்த்தி அப்போ மனசில் ஏதாவது நம்ம நினச்சிக்கிட்டு நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும், நிறைவேறணும், ஒரு ஆசைப்பட்டு இருப்போம், நிறைய கனவுகள் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும்.
நிறைய லட்சியங்கள் இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒன்றுத்தை நம்ம வந்து கண்டிப்பாக எனக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமிக்கிட்ட வேண்டிட்டு கொழுக்கட்டை பிடிச்சு வைக்கணும் விநாயகர் சதுர்த்தி அப்போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானுமே நிறைய விஷயம் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன் சாமிக்கிட்ட. யாருக்கு தான் வந்து சாமிக்கிட்ட வேண்டுதல் இல்லாமல் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நிறைய வேண்டுதல் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே சரி பண்ணி கொடுப்பாங்களான்னு தெரியாது. பட் அட்லீஸ்ட் அதில் ஒன்று ரெண்டாவது சரியானா போதுன்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து பொங்க சக்கரை பொங்கல் வந்து விசில் விட்டுட்டு முந்திரி திராட்சை திராட்சை போடலை, முந்திரி மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். கீ போட்டு சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சக்கரை பொங்கலுமே கூட கலர் கொடுக்கல. பட் ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ எடுக்கிறப்ப டேஸ்ட் பண்ண முடியல. பட் வீடியோ எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் அவுட் கொடுக்குறப்ப நான் டேஸ்ட் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு தான் பேசுகிறேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல் வந்து காவியா காவியா அவங்க டேடிக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஃபேவரட் சக்கரை பொங்கல். ஸோ அதனால் கண்டிப்பாக சக்கரை பொங்கல் செஞ்சே ஆகணுன்ட்டு செஞ்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இது வந்து குக்கர் செட்டு, குக்கரில் வைக்கக்கூடிய அந்த கிண்ணம் செட்ஸு. ஸோ இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது நமக்கு. ஒன்று ஒன்றுமே வந்து இதை வச்சு அசம்பிளி பண்ணி நம்ம படையலுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு வைக்கிறப்ப இதில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒன்றுத்தில் வந்து மூக்கல்ல தாளித்து விட்டுருக்கேன். இதில் வந்து சக்கரை பொங்கல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் முக்கியமான ஒர்க் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சாச்சு. அதே சேம் டைம் கிச்சன்லேயே நின்றுட்டு இல்லாமல் அதுக்குள்ளே என்னெல்லாம் ஒர்க் பண்ண முடியுமோ அரிசியெல்லாம் கூட ஊற போட்டாச்சு. நான் ஆல்ரெடி காலைல ஏஞ்ச உடனே ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் ஊற போட்டுட்டு அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் தாங்க கீழே கோலம் போடுறதுக்கு இறங்கினேன். நெக்ஸ்ட்டு ப்ரோ நெக்ஸ்ட்டு ப்ரோக்ராம், அதாவது நெக்ஸ்ட்டு ஒர்க்குக்கு வந்தாச்சு. புசுமா அந்த ரூமில் பூ கோத்தாச்சா, அந்த ரூமை ஃபுல்லாக பூவாக்கியாச்சு. இப்போ இந்த ரூமில் வந்து எருக்க மாலை கோக்க போகிறா. அந்த ரூம் ஃபுல்லாக எருக்கம் பூவாக்கிட்டா. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக கோத்துருந்தா, நல்லா இருந்துச்சு.
பார்த்திங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து சாரீ வேர் பண்ணி நான் வந்து ரெடி ஆயாச்சு. அவருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. நமக்கு சாரீ கட்டிட்டு கிச்சனில் போய் ஒர்க் பண்ணணுன்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து நான் வந்து என் பூஜை ரூமுக்கு பூஜை பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தான் யூஸ் பண்ணுவேன். விளக்குக்கு மட்டும்தான் குங்குமம், மஞ்சள், சந்தனம் இடுவேன். மற்றதுக்கு எதுக்குமே நான் வந்து வைக்கிறதில்ல. வைக்கிற அந்த அந்த இடம் வந்து பிளாக் ஆகிடுதுங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் வந்து விளக்குக்கு மட்டும் குங்குமம், மஞ்சள், சந்தனம் விட்டு வந்து விளக்குக்கு மட்டும் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா புசுமா வந்து ஒன்று ஒன்றுத்தையாக எல்லாத்தையும் கோத்து எடுத்துகிட்டு வந்து வச்சிச்சு. பார்த்திங்கன்னா அவங்க தாத்தா வந்து பொரி அப்புறம் பூ இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு அவங்க கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. நம்ம எப்பயுமே காமாட்சி அம்மன் விளக்குக்கு குங்குமம் வைக்கிறப்ப கீழே மஞ்சள் வச்சுட்டு அந்த குங்குமம் வச்சோம்னா நமக்கு நெக்ஸ்ட்டு வீக் வாஷ் பண்ணுற வரைக்குமே அந்த குங்குமம் வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். சந்தனத்தோடு வச்சோம்னா கண்டிப்பாக கொட்டிடும். எப்பயுமே சந்தனம் வந்து காஞ்ச உடனே கொட்டிடும். மஞ்சள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொட்டாது. ஸோ அதனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து மஞ்சள் ஒரு வாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குங்குமம் வைக்கிறது. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க காவியாவும் சிவன்யாவும். போயிட்டு வந்துட்டு காவியா வந்து விளக்கேத்து பாப்பா அப்படின்னு சொன்னால் அவளோட காதில் இருக்க கம்பலை காணும். ஸோ வந்து அது மிஸ் ஆகிட்டுருக்கு, எங்கன்னு தெரியல, இன்னுமே கண்டுபிடிக்கல. ஸோ வந்து காவியாக்கு விளக்கேற்றுறப்ப தான் நான் சொல்கிறேன், பாப்பா கம்பலை காணுமே அப்படின்னு அப்படியே தேடுறா. பார்த்தீங்கன்னா திருவாணி மட்டும் அந்த பட்டன் மட்டும் கையில் இருக்குது. அவங்க டேடி வந்து பிள்ளையார் சாமி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த பிள்ளையார் வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ் எங்களோட ட்ராவல் பண்ணுது. பிள்ளையாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் இப்போ தாங்க கலர் பெயிண்டிங்கே வந்து பண்ணோம். இந்த ஸ்கின் கலர் கொண்டு வரதுக்குள்ளே படாத பாடுபட்டேன் நான். ஆனால் சூப்பராக ரியலாக வந்து பிள்ளையார் வந்து ஸ்கின் கலரில் இருக்க மாதிரியே இருக்கும். சா பிள்ளையார் சாமியோட கண்ணெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நானே வரைஞ்சது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம அழகாக வரைஞ்சோம், நல்லா இருந்துச்சு. நான் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வரைஞ்சேன். பட் ஆனால் அப்போ நினச்சேன் நான், நமக்கு விலாக் எடுக்கவோ ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கவோ யாருமே இல்லை. இது நான் தனியாக வீட்டில் இருக்கிறப்ப தான் பெயிண்ட் பண்ணேன். ஸோ அதனால் அவங்க கொடுத்த கலர் வந்து நல்லா தான் இருந்துச்சுங்க. பட் குவாலிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அவங்க க விற்கிறவங்க கொடுத்த பெயிண்டிங் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. நாங்கள் வந்து வாங்கி இப்போ தாங்க அடித்தோம், நல்லா இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டியாக எருக்க மாலை வந்து காவியாவும் சிவன்யாவும் கோத்து எடுத்து வந்தாங்க குட்டி பிள்ளையாருக்கு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம டெய்லி வந்து பூஜை பண்ணக்கூடிய பிள்ளையாருக்குமே எருக்க மாலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாமனார் வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து சாமந்தி வந்து பிள்ளையார் சாமிக்கு வந்து வச்சாச்சு. இந்த எருக்க மாலை பார்த்தீங்கன்னா அது உள்ளே வர வெலை வ வெளியெல்லாம் பூத்து இருக்கும் இல்லையா, அந்த இதழ்கள்லாம் பிரிச்சுட்டு இதை மட்டும் கோத்தாதாங்க அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பூவோடவே கோத்துருவாங்க. பார்த்திங்கன்னா எங்கள் பிள்ளையார் சாமியை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக டெக்கரேட் பண்ணி அழகாக சூப்பராக அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இது ஒரு சோக்கர் ஆக்சுவலாக பிள்ளையாருக்கு வந்து அந்த கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு அந்த சாமிக்கு அழகாக. பார்த்திங்கன்னா எருக்கமாலை லாங் பிள்ளையாருக்கு சைஸ்க்கு பெரிய எருக்கமாலையாக வந்து காவியா சிவன்யா வந்து கோத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காயின் எல்லாம் வந்து தொப்பையில் பிள்ளையார் சாமிக்கு காயின் வந்து வச்சு நம்ம வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு டெக்கரேட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரிஜினல் ஃப்ளவர் கொஞ்சம் தலையில் வந்து கிரீடத்துக்கும் மேலே கொஞ்சம் பூ பூ வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளையார் சாமிக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸுமே போட்டிருக்கேன். ஷார்ட்ஸை போயிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் கொடையெல்லாம் வச்சுட்டு எங்கள் பிள்ளையார் வந்து ரொம்ப கம்பீரமாக ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. வெற்றியை தரக்கூடிய விநாயகர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே எங்களுக்கு வாழ்க்கையில் நெக்ஸ்ட் இயர் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் பெஸ்ட்டான மூமெண்ட்ஸோட பெஸ்ட்டான லைஃப் கிடைக்கணுன்ட்டு பிள்ளையார் சாமியை வேண்டிகிட்டே ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இது வந்து புசுமா கோத்த மாலை தான், பூ தான். எவ்வளோ அழகாக கோத்துருக்கா பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயம் நம்ம என்கரேஜ் பண்ண பண்ண பசங்களுக்கு நிறைய விஷயம் அவங்களுக்கு வந்து அவங்களே நம்ம சொல்லாதையே வந்து ஒவ்வொரு விஷயம் அவங்க பண்ணுவாங்க. ஸோ காவியா சிவன்யா ரெண்டு பேருமே அப்படி தான். ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டோம்னா அதுக்கு ரிலேட்டிவாக என்னெல்லாம் விஷயம் இருக்கோ அது எல்லாத்தையுமே பிக்கப் பண்ணி அப்படியே பிடிச்சிப்பாங்க. ஸோ வந்து புசுமாவுமே அப்படி தான். நாங்கள் வந்து மேலே வந்து கிரீடத்துக்கும் மேலே வந்து சாமந்தி கொஞ்சம் ஃபில் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு சாமி பார்க்கறதுக்கு. பிள்ளையார் வந்து முழு முதற் கடவுள்னு சொல்லுவாங்க. ஸோ பிள்ளையார் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஏதாவது எழுதணும்னா கூட ஒவ்வொரு பேஜ்லேயுமே பிள்ளையார் சுழி போட்டுட்டு எழுதுவோம். அது எத்தனை பேர் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க இன்னும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னுமே கூட எது எழுதணும், நான் எது ஸ்டார்ட் பண்ணாலுமே பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி எந்த ஒரு ஜுவல் வாங்கினா ஜுவல் வாங்கினாலுமே ஏதாவது எந்த ஒரு விஷயம் புதுசாக வாங்கினாலுமே வந்து நம்ம பிள்ளையார் சாமிக்கிட்ட வச்சுட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஏழைகளின் கடவுள் பிள்ளையார் வந்து சொல்லுவாங்க. பார்த்த இடத்துல எல்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு நாலு பிள்ளையார் இருக்காங்க இப்பெல்லாம். அந்த மாதிரி டக்குன்னு நினச்ச உடனே பார்த்துட முடியும் விநாயகரை மட்டும். எந்த இடத்துல முக்கூட்டி சந்து, எந்த சந்தில் எந்த ஒரு இடத்துலையுமே கூட நம்ம திடீர்னு ஏதாச்சும் கஷ்டம் அப்படின்னு நம்ம ஏதாச்சும் யோசிச்சிட்டே போயினோம்னா முருகர் பிள்ளையார் ரெண்டு பேருமே வந்து முருகர் எப்படி பார்க்க முடியும்னா நம்ம பஸ்லேயோ கார்லேயோ எங்கே போனாலுமே யாம் இருக்க பயமேன் அப்படின்னு ஒரு லெட்டரோடு நம்ம பார்க்குறப்ப அது ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிள்ளையார் சாமி எங் ஏதாவது மைண்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக ஏதாவது நினச்சிட்டே போவோமா, போகிறப்ப டக்குன்னு பார்க்க சொல்ல பார்க்கக்கூடிய கடவுள் வந்து பிள்ளையார் தாங்க. நிறைய கோயில் போயோ எங்கேயோ ரொம்ப அதிகமாக க்யூவில் நின்னோ ரொம்ப ஆடம்பரமாக ரொம்ப கஷ்டப்பட்டோ பார்க்கக்கூடிய க சாமி கிடையாது. ரொம்ப ஈஸியாக நினச்ச உடனே பார்த்துடக்கூடிய கடவுள் பார்த்திங்கன்னா விநாயகர் தாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, கொழுக்கட்டை, சுண்டல், ரவா லட்டு வந்து பண்ணியிருந்தேன், குலோப் ஜாமுன், அதுக்கப்புறம் வந்து தயிர் வடை போட்டு தயிர் குழம்பு, அதுக்கப்புறம் பொரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பொரி அவல் வந்து மாமனார் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வச்சுட்டு போயிட்டு காவியா தாத்தாவை கூப்பிடுனா தாத்தா லஞ்சு சாப்பிட்ருக்காங்க மம்மி அப்படின்னுட்டா. ஸோ சரி வேறு வழி இல்லை, அவங்களுக்குமே வந்து சுகர் பேஷண்ட்டு. ஸோ ஒன்றரைக்குள்ளே தான் நாங்கள் சாமி கும்பிடணும். ஸோ ஒரு ஒன்றே கால் இருக்கும் I think. நாங்கள் வந்து இப்போ வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கற்பூரம்லாம் எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க விநாயகர் சதுர்த்திக்கு, என்னெல்லாம் வச்சீங்க, எப்போ வந்து பிள்ளையார் சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பிள்ளையார் அலங்காரம் எப்படி இருந்துச்சு? இந்த கொடை வந்து வாங்கி, இந்த கொடையுமே வந்து நாங்கள் இங்கே திருவள்ளூரில் தான் வாங்கினோம். ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க இந்த பிள்ளையார் கொடை வந்து வந்து ரொம்ப சூப்பராக பெரிய சைஸ் கொடை. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டெய்லி பூஜை பண்ணக்கூடிய பிள்ளையாரை வந்து மறைஞ்சிடுச்சு இந்த கொடை, அவ்வளோ ஹைட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்த்துட்டு இருந்தோம். டக்கு டக்கு டக்குன்னு எங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கக்கூட டைம் கிடையாது. ஏன்னா ஒன்றைக்குள்ளே நம்ம சாமி கும்பிடணும். பார்த்தீங்கன்னா புசுமா வந்து அழகாக சூப்பராக எல்லா விளக்குக்கும் தண்ணி விட்டு, ஆல்ரெடி நான் இந்த விளக்கை பற்றி நான் கிருஷ்ண ஜெயந்தி விளாக்லேயே சொல்லியிருப்பேன். பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டாலே எரியும் இந்த விளக்கு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது வந்து புசுமா அழகாக ரெடி பண்ணி கொண்டு வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா ஈஸியாக பயம் இல்லாமல் குழந்தைங்க கூட ஈஸியாக பண்ணிடக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. மம்மி ரெடி ஆகிடுச்சு விளக்கு, எல்லாத்தையும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புசுமா எடுத்துன்னு வந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வைக்கிறது வச்ச உடனே பிள்ளையார் சாமி அந்த கோல்டன் கலர் அந்த லைட்டிங்கில் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு ஒன்றே காலுக்கு வந்து சாமி வந்து கற்பூரம் வந்து ஏற்றியாச்சு. ஒவ்வொரு விஷயமே நம்ம வீட்டில் நார்மலாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாலுமே கூட அந்த ஸ்நாக்ஸை வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் சாமிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்வீட் ரெசிபி ஆகட்டும், ஸ்நாக்ஸ் ரெசிபி ஆகட்டும், ஏதாவது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணாலுமே, இல்லை எனி சும்மா வீட்டில் இருக்கிறப்ப ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணால் கூட அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடுவோம். அது அது எங்கள் பசங்களுக்குமே தெரியும். ஸோ இப்போ கிண்டல் பண்ணிருந்தா காவியா, என்ன கேட்டிங்கன்னா சகை தத்தாக்கு போயிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு வர போகிறேன் அப்படின்னு கிண்டல் பண்ணிருந்தா. ஏன்டி அப்படின்னா சமைச்ச உடனே நீ ஃபஸ்ட்டு வந்து சகை தாத்தாக்கு தானே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வர சொல்கிற, ஸோ அதனால நான் போயிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு வந்துடுறேன், நம்ம வீட்டுக்கு புளியா சாமி சகாய தாத்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அவ்வளோ அமகலம். அப்பா கால் பண்ணாங்க, அப்பா கிட்டேயுமே இப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன், ச ஹாப்பி பர்த்டே பாலு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது பசங்களை அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து சூப்பராக ரொம்ப திருப்தியாக ரொம்ப அழகாக சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லா இவருக்குமே இன்றைக்கி ஆஃபீஸ் லீவு, சாட்டர்டேயில் வந்ததுனால ரொம்ப வீட்டில் எல்லோரும் இருக்கிறப்ப நம்ம சாமி கும்பிட்றதுன்றது அது ரொம்ப சூப்பரான விஷயங்க. ஸோ அப்போல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பா வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் எங்கள் வீட்டில் எதிர்பார்த்துட்டே இருப்போம். அப்பா வந்து டியூட்டிக்கு போயிடுவாங்க. நான், அம்மா, காயத்ரி, மகேஷ் நாங்கள் வரைக்கும் தான் சாமி கும்பிடுவோம். அப்போல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். பட் ஆனால் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு அவர் சாமி கும்பிட்றாரு, நாங்கள்லாம் எல்லாரும் தனித்தனியாக வந்தாச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி யாருக்கெல்லாம் மறக்க முடியாத மூமெண்ட் இருக்குன்றதையும் கீழே சொல்லுங்கள். காவியா சிவன்யாலாம் ரொம்ப சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு தோப்பு கண்ணை போடணும்னு சொல்லி வச்சுருந்தேன். பிள்ளையார் சாமிக்கு எது பண்ணாலுமே ஃபஸ்ட்டு தோப்பு கண்ணை போடணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். டெய்லியுமே காவியா பூஜை பண்ணுவா. பூஜை பண்ணிவிட்டு டெய்லியுமே தோப்பு கண்ணை போடுவா, டெய்லியுமே சாமி கும்பிட்டு தான் போவா.
புசுமா வந்து நானும் பிள்ளையார் சாமிக்கு தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிட்டு இருக்கு. பட் ஆனால் நாங்கள் அலோவ் பண்ணுறதில்ல. நீ பிள்ளையார் சாமி தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லி பிள்ளையாரை கீழே போட்டு உடச்சிட்டு போகிற அப்படி சொல்லிட்டு அவளுக்கு இன்னும் ஏஜ் இருக்குது அப்படி சொல்லி வச்சுருக்கோம். பரவாயில்ல மம்மி, நான் பத்திரமா குளிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னும் கா புசுமாக்கு வந்து இன்னும் வந்து விடலை, பிள்ளையாருக்கு பூஜை பண்ணதுக்கு இன்னும் விடலை. ஸோ காவியா வந்து டெய்லிவேங்க டெய்லிவே காவியா வந்து பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு போவாள். டெய்லி ஏஞ்சோடனே கொஞ்ச நேரம் படிச்சுட்டு பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் அவள் ஸ்கூலுக்கு போவாள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானுமே தீபார்த்தனை காமிச்சேன் தீபார்த்தனை காமிச்சேன். ஆல்ரெடி வந்து இந்த சவுண்டெல்லாம் வந்து போட்டாலோ சாங்ஸ் எல்லாம் போட்டாலோ காப்பி ரைட்ஸ் வருது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே நான் வாய்ஸு ஸ்லோ பண்ணியாச்சு, வேல்யூம் எல்லாம் குறைச்சாச்சு. ஸோ உங்களுக்கு போர் அடிக்குதா என்னன்னு தெரியல நான் பேசுறது. பட் என்ன என்ன பண்ணுறது, காப்பி ரைட்ஸுன்னு வந்துடுதுங்க. குட்டி சாங் போட்டால் கூட காப்பி ரைட்ஸ் வந்துடுது. ஸோ அதனால் நான் வந்து வா சாங்ஸுமே போடலை. பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ பாருங்களேன், தோப்பு கண்ணை போடுமா அப்படின்னு சொல்கிறேன். காவியா போடுற தோப்பு கண்ணத்தை பாருங்கள். திட்டின பிறகு அப்புறம் ஃபுல்லாக டவுன் பண்ணி எழுந்திரிச்சிச்சு. அதே மாதிரி சிவன்யா வந்து சிவன்யா கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தப்பு பண்ணால் தோப்பு கண்ணை போட சொல்லுவேன். நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுச்சு, ஏதாவது தப்பு பண்ணிடுச்சு, சாப்பாடு லஞ்ச் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாலோ, இல்லை தி காவியா கூட சண்டை போட்டாலோ, ஏதாவது ஒரு தப்பு பண்ணாலுமே காவியா சிவன்யா ரெண்டு பேருமே வந்து பூஜை ரூமில் போயிட்டு பிள்ளையார்கிட்ட வந்து அஞ்சு தோப்பு கண்ணம் பத்து தோப்பு கண்ணம், சின்ன தப்பாக இருந்தால் அஞ்சு, கொஞ்சம் பெரிய தப்பாக இருந்தால் பத்து, அந்த மாதிரி வந்து லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவேன். ஸோ வந்து எங்கள் வீட்டில் யார் என்ன தப்பு பண்ணாலுமே ஃபஸ்ட்டு அடி உத திட்டுலாம் கிடையாது, தோப்பு கண்ணம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா அதனால அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. டெய்லி தான் போடுறாங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்றாங்க. ஸோ வந்து நாங்கள்லாம் சூப்பராக வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் தாங்க ஃபோட்டோ செல்ஃபியே எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக அமகலம் பண்ணிகிட்டு இருக்கு. இவங்க ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் டைம் இல்லாமல் போச்சு. இப்போ சாமி கும்பிட்டு நம்ம போய் சாப்பிட்ணும் இல்லையா, பட் ஷார்ட்ஸ் எடுக்க முடியாது, நம்ம நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஆடுற டான்ஸை பாருங்களேன்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா.
இந்த வா இரு,
அங்கேருந்து எடுத்தா கரெக்டாக இருக்கும். கிட்ட வந்து எடுத்தா மூஞ்சி தான் அசிங்கமாக இருக்கும்.
அம்மா
குங்குமம் காட்டுறதுக்கு இங்கே எத்துவா. இங்கே பாருங்க, இந்த குங்குமம் வந்து சிவன்யா பக்கத்து கோயில் கோவில்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது.
குங்குமம் தெரியல, பாப்பா தான் தெரியுது.
அங்கெல்லாம் பின்னாடி போய் போயிடு.
நீ வச்சுக்கோ.
ஓகே, இப்போ மம்மி நெக்லஸ் கம்மி.
நெக்லஸ் கட்டணுமா?
காட்டை.
நெக்லஸ் காட்டுறி. நெக்லஸ் வைக்கும்போது மட்டும் தான் இருக்குங்க. கட் பண்ணுறீ நெக்லஸ்.
இந்தா, நானும் வைக்கிறேன்.
நீல வைக்கக்கூடாது, பெரியவங்களுக்குலாம் வைக்கக்கூடாது பாப்பா.
நான் உனக்கு வைப்பேன், நெத்தியில வைப்பேன், குங்குமத்தை வாயில வைப்பேன்.
சிவனே காவியாக்கு.
தாத்தா நானும் வைப்பேன்.
என்ன
இப்ப காமிங்க, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து வைக்க போறோம் டாடிக்கு. வா டாடி, வா.
ரங்கோலியா விளையாடிட்டு
காவியா, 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 வீடியோ எடு, வீடியோ எடு. டாடி, மம்மி, நீ வை.
நான் வைக்கவா?
ம் போட மாட்டீங்க.
காவியா வந்து வை.
போதும் போதும் பாப்பா.
ஏய், ஏய்.
ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டைம் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து ஓடை கலைக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் வீட்டில் இருக்கிறது கூட ஏதாவது ஒன்று வச்சு வந்து உடை கலைச்சிட்டு பிள்ளையாருக்கு அலங்காரம்லாம் கலைச்சிட்டு தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் காமிச்சிட்டு நம்ம எடுத்து மேலே வச்சுடுவோம். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி மாவுலாம் கொஞ்சம் இருக்குது, உளுந்த மாவு கொஞ்சம் இருக்குது, கடலை மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெதுவடை வந்து கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக வந்து மெதுவடை வந்து செஞ்சிட்ருக்கேன். ஈவினிங்ஸ் நான் ஈவினிங் டைமில் வந்து செய்கிறப்ப பசங்களுமே கொஞ்சம் சூடாக சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக. இன்றைக்கி என்னென்ன தெரிலங்க, கிளைமேட் வந்து இங்கே திருவள்ளூரில் வெயிலே காயலை, ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப அப்படியே டல்லாக தான் இருக்குது. ஸோ இந்த டைமுக்கு நமக்கு இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஆனால் வீட்டில் வந்து வேண்டாம், கொழுக்கட்டை கொழுக்கட்டையே அதிகமாக இருக்குது வேண்டாம் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் நம்ம நைவேத்தியம் காமிக்கிறதுக்காக இது வேணும். கொஞ்சம் ஆல்ரெடி ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ வடை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை கொஞ்சமாக செய்கிறேன்.
போதுமா?
இது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு மாவு. கடல காலையில் வந்து குட்டி குட்டி அந்த போண்டா செஞ்சேன் இல்லையா, அதில் கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக கொஞ்சம் ஆனியன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு கடலப்பருப்பு மசால் வடை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மசால் வடை வந்து பண்ண போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே போட்டுட்டேன். ஏன்னா மெது வடை வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மெது வடை கொஞ்சம், மசால் வடை கொஞ்சம் அது வரைக்கும் போட்டாச்சு.
ஆ.
இவ்வளோதான். இதை போய்.
போடும்போதே நினச்சேன்.
கொஞ்சமாக ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ், எள்ளுருண்டை, கடல உருண்டை, மெதுவடை, கடல வடை, தேங்காய், அதாவது தேங்காய் பர்ஃபி, சோம்பப்படி ஸ்வீட்டு, சீடை இதெல்லாம் வச்சு வந்து நாங்கள் சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிடலாம் உடை கலைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்தாந்து வச்சுட்டு சாமிக்கு சாம்பிராணி போட்டுட்டு தீபார்த்தனை வந்து காட்டிட்டு நாங்கள் வந்து இந்த சாமியை வந்து எடுத்து வச்சுருவோம். அலங்காரம்லாம் கலைச்சிட்டு நம்ம வந்து பிள்ளையார் வந்து ஒரு சிலர் மண்ணில் வந்து பிடிச்சி மண்ணில் எடுத்துகிட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு கிணத்துலையோ குளத்துலையோ கரைச்சிடுவாங்க. நாங்கள் வந்து இந்த சாமி வந்து பேப்பர் எல்லாம் போட்டு நூலெல்லாம் போட்டு கட்டி ஒரு கட்டைப்பையில் வந்து மேலே எடுத்து வச்சுடுவோம். நம்ம சாமி கும்பிட்டுட்டு தீபார்த்தனை காட்டுறப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வேண்டிக்கிட்டு இந்த இயர் வந்து இது நல்ல மாதிரி நடந்துச்சு, நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே வந்து நான் இதையெல்லாம் நான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நம்மளால் முடியும், நமக்கு வந்து செய்யணும்னு ஆசை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வேண்டிட்டு நம்ம வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு அதை வந்து எடுத்து நம்ம ரோப் ரே நூல் போட்டு சுற்றி கட்டி எடுத்து வச்சுருவோம். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.